சோப்பில் கூட போகாத அழுக்குகள் மூக்கு நுனியிலும் மூக்கின் ஓரங்களிலும் தேங்கி நின்றுவிடும். பால் கலந்த அரிசி மாவு பயன்படுத்தி சருமத்தின் மீது ஸ்க்ரப் போல தேய்த்துவிட எந்தவித அழுக்கும் சட்டென்று காணாமல் போய்விடும். அழுக்கு நீங்கி தோல் பளபளக்க கடலை மாவை ஸ்க்ரப்பாக பயன்படுத்தலாம். முகத்தில் வழியும் அதிகப்படியான எண்ணெய் பசையை போக்கும் திறன் இதற்கு உண்டு. முகத்தின் தசைகளை இறுக்கமாக்குவதோடு இளமையை தடுக்க வைக்கும் குணமும் இதற்கு உண்டு. பப்பாளி எந்த வகை சருமத்திற்கும் நல்லது. நம்முடைய சருமத்தின் மீது படிந்திருக்கும் இறந்து போன செல்களை நீக்கி சருமத்தை மேலும் மென்மையாக்க பப்பாளி உதவுகிறது. பப்பாளியை கூழாக்கி பேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். சருமம் சொரசொரப்பாக இருக்கிறதா? வீட்டில் இருக்கும் கற்றாழை அல்லது ஆலுவேரா ஜெல் வாங்கி முகத்தில் தடவி சிறிது நேரத்திற்கு பிறகு வெதுவெதுப்பான நீரில் கழுவி விடுங்கள். இப்படியே தொடர்ந்து செய்து வர முகத்தின் தோல் சொரசொரப்பு காணாமல் போய்விடும். ஆரஞ்சு தோல், புதினா இலை, துளசி இலை எல்லாம் கைப்பிடி அளவு எடுத்து சுத்தம் செய்து நிழலில் காய வைத்து பொடியாக அரைக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் பன்னீர் விட்டு குழைத்து முகத்திற்கு பேக் போல போட்டு வந்தால் முகத்துக்கே தனி அழகு கிடைக்கும். இலுப்பை இலையை அரைத்து தேய்த்து குளித்தால் சரும நோய்கள் எதுவும் அண்டாது.